S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறன் கொண்ட ஷோ குவாலிட்டியில் அழகான ஒரு ஹெச்எஃப் சினை கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த கிடாரி அதிக கறவை திறன் கொண்ட ஒரு சினை மாடு. இந்த மாட்டோட டீட்டெயிலை முழுவதுமாக பாருங்கள். மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ கறவையில் இருக்குது, ஸோ இது தலை சக்கடாரி தான், எந்த அளவுக்கு கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி சொன்ன விலையை நீங்கள் அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல் அழகிய தலையீத்து கிடாரிங்க. ஸோ குவாலிட்டி கிடாரிங்க. அவ்வளோ நைஸ் தோலில் நல்ல ஒரு குவாலிட்டியில் இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தலையீத்து மாடு நான்கு பல் தான் பட்டிருக்கு. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. ரொம்பவும் அதிக கறவை திறன் கொண்ட ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. தலச்சனுக்கு இருபது லிட்டருக்கு மேல் கறவை தான் கொடுக்கும். நம்ம இருபது லிட்டர் சொல்லியே கொடுக்கலாம் அப்படின்றாங்க. நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய நல்ல வளமான ஹெவி சைஸில் ஒரு சூப்பர் குவாலிட்டி ஹெச்எஃப் மாடு. நல்ல ஒரு முகலட்சணமான கிடாரி, நல்ல நேர்த்தியான உடல் அமைப்பு, நல்லா நீட்டு போக்கில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கேன். இந்த கிடாரியோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என இன்னும் ஒரு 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 பத்து நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்றாங்க. செம்மையாக மடி எடுக்கும். அந்த தொப்புள் கொடி ஈக்குவலுக்கு நல்லா ஃபுல்லாகவே மடி எடுக்குங்க. பத்து நாளில் வேறு லெவல் மடி அமைப்போடு இந்த கிடாரி விற்பனைக்கு வந்திருக்காங்க. அப்போ பார்த்தோம்னா இன்னும் அடிச்சுப்பாங்க, செம்ம டிமாண்ட் இருக்கும் இந்த கிடாரிக்கு. அதே மாதிரி இந்த மாட்டோட முகலட்சணம் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், அவ்வளோ சூப்பராக அமைஞ்சிருக்குங்க இந்த மாட்டுக்கு. உடல் அமைப்பு அவ்வளோ பெருசு இருந்தாலும் நல்லா குட்டை மூஞ்சில் ரொம்ப அழகான முகலட்சணத்தில் இந்த கிடாரி விற்பனைக்கு வந்திருக்கு. சரிப்பா, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு சொல்லுப்பான்னு கேட்டிங்கன்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வா என்ற கிராமத்தில் விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். ஆத்தூர்லேருந்து மாட்டை தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இந்த மாட்டோட கறவை திறன் இருபது லிட்டருக்கு மேல் தான் கறக்கும், குறைச்சி கறக்கவே கறக்காது. மாடு நல்ல எலும்பு கணத்தில் நல்லா நீட்டு போக்கில் நல்ல சைஸ்லேயே மாடு அமைஞ்சிருக்குங்க. ஸோ குவாலிட்டி கிடாரினா இப்படி தாங்க இருக்கணும். நல்லா வேறு லெவலில் செம்ம அழகில் இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடாக சொல்கிறாங்க. மடிக்கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கும். ஒரு பண்ணையாளர்களுக்கு அதிக கறவைத்திறன் அப்படி வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாகவும் இருக்கும். அதிக கறவைத்திறன் கொண்ட ஒரு சினை மாடாகவும் இந்த மாடு அமைஞ்சிருக்கும். பத்து நாள் மட்டுமே டெலிவரி டைம் இருக்குது. ஸோ ஒரு ஒரு பத்து நாளில் எனக்கு பால் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பார்த்தா ரூபாய் ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி இந்த அழகில் சிறந்த ஹெச்எஃப் சினை மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.